திருச்சிற்றம்பலம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறதே தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வெளிச்சுற்று மாளிகையில் வரையப்பட்ட சுவரோவியம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க, அனல்வாதம் புனல்வாதம் சமணர்கள் கழுவேற்றப்பட்ட சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா எல்லாத்தையும் நல்லாவே பார்க்கலாம். நெருப்புக்கு பக்கத்தில் ஒரு சைவர் ஒரு சமணர் நிற்பது போல சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். நீருக்குள்ள ஒரு சைவர் ஒரு சமணர் நிற்பது போல சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். இந்த பக்கம் கழுமரத்தில் சமணர்கள் கழுவேற்றப்பட்ட சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். இது மதுரையம்பதியில் நடந்த நிகழ்வு. இப்போ மதுரையம்பதியில் கூன்பாண்டியன் ஆட்சி செய்கிறார். சமணம் தலை தோங்கியிருக்கு, சைவம் குன்றி போயிருக்கு. இந்த சமணர்கள் மந்திர தந்திரங்களில் கை தந்தவங்க, சைவத்தை அறவே ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவ்வாறு இருக்க இந்த கூன்பாண்டியனோட மனைவி மங்கையர்க்கரசியார் சிறந்த சிவபக்தர், அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர். அவர் என்ன பண்றார், மதுரை எம்பதியில் சைவம் தலை தோங்கணுன்ட்டுன்னு திருஞான சம்பந்தருக்கு அழைப்பு விடுறார். திருஞான சம்பந்தரால சைவம் தலை தோங்க செய்ய முடியும் அப்படின்னு திருஞான சம்பந்தருக்கு அழைப்பு விடுக்கிறார். திருஞான சம்பந்தர் மதுரையம்பதிக்கு வரார். இந்த சமணர்களுக்கும் சைவர்களுக்கும் இடையே போட்டி. சைவர்களுக்கு தலைமையானவர் திருஞான சம்பந்தர். அந்த போட்டியில் அனல்வாதம் நடக்குது, புனல்வாதம் நடக்குது. அனல்வாதம்னா நெருப்புல தேவார ஏடுகளும் சமணர்களுடைய ஏடுகளும் போடப்படுது. யாருடைய ஏடுகள் வேகாமல் வருதோ அவங்களே வெற்றி. அப்போ சமணர்களுடைய ஏடுகள் வெந்து போயிடுது, தேவார ஏடுகள் வேகாமல் வெளில வந்துடுது. திருஞான சம்பந்தர் வெற்றி பெற்றார். அதே போல் வைகாத்துக்கரையில் அந்த வைகாத்தி நீருக்குள்ளே சமணர்களுடைய ஏடும் தேவார ஏடுகளும் போடப்படுது. சமணர்கள் ஏடு முழுகி போயிடுது, தேவார ஏடுகள் நீரை எதிர்த்து போகுது. அவ்வாறாக திருஞான சம்பந்தர் வெற்றி பெற்றார். இதுக்கு இந்த போட்டிக்கு விதியாக யார் தோத்து போகிறாங்களோ அவங்க கழுமரம் ஏறணுங்கிறாங்க சமணர்கள். திருஞான சம்பந்தர் ஒத்துக்கிட்டு தான் போட்டியில் வெற்றி பெறார். ஆக அந்த போட்டியின் விதிப்படி பாண்டியராஜா கூன் பாண்டியன் சமணத்தை தலைவர் இருக்கக்கூடியவன் சைவத்துக்கு மாறி இந்த எட்டாயிரம் சமணர்கள் கழுமரம் ஏற்றிடுறான். அந்த நிகழ்வை தான் சித்திரமாக சித்தரித்து வரைஞ்சிருக்காங்க. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இது பெரிய கதை, நம்ம சுருக்கமாக சொல்லியிருக்கோம். இது தஞ்சை பெருவுடையார் கோவிலில் வரையப்பட்ட சுவரோவியம். தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பட்ட மிக பிரம்மாண்டமான கிரானைட் கற்கோவில். ஆயிரத்தி மூணாவது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி பத்துக்குள்ள கட்டப்பட்ட சிவாலயம். திருச்சிற்றம்பலம்.